Friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோவோட என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ பால் காய்ச்சி வீடியோ தான். என்னடா இப்போ தான் ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி ஒரு வீடு மாற்றி பால் காய்ச்சி போட்டிங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் பால் காய்ச்சுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க. ஸோ நம்ம சொந்த வீட்டை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வாடகை வீட்டில் இருக்கையில் நமக்கு எந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ வேலைக்காண்டி இங்கே வந்து இருக்கோம். பட் இருந்தாலும் வாடகை வீட்டில் நமக்கு வந்து ஹவுஸ் ஓனர் செட் ஆகணும். தென் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒரு பாடமாக தான் நான் எடுத்துக்கிறேன். வாங்கின பொருள் எல்லாமே <laughs> எப்படி வீணாக போகுது பாருங்களேன். ஸோ இப்போ தான் மாற்றி எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சோம். தென் எகெயின் இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பொருள் வந்து டேமேஜ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ரொம்பவே கஷ்டமான சுச்சுவேஷன் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ சடனாக வீடு மாறுறதுக்கான ரீசன் நிறைய இருக்குது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் போகிற வீடு வந்து நிறைய பர்க்கத்தான வீடாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காண்டி துவா செய்யுங்க. மாற்றும் போது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு தான் நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ அதெல்லாமே கலட்டி அங்கேருந்து எடுத்து ஏற்றி மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஃபிட் பண்ணி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே எங்களுக்கு இந்த டைம் டபுள் டபுள் செலவு, டபுள் வேலையாக போயிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது நல்லா தேடி பொறுமையாக பார்த்து வீடு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் போங்க. எங்களை மாதிரி அவசரப்பட்டு போயிட்டு உடனே பொருளெல்லாம் எடுக்கும்போது ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லது நினச்சோம்னா அவங்க நமக்கு நல்லது நினைப்பாங்க அப்படின்ட்டுலாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க நம்மளுக்கு பெருசாக ஆப்பு வச்சுட்டு தாங்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய சுச்சுவேஷன் வந்து இந்த 4 மந்த்ஸில் என் லைஃப்பில் நடந்துடுச்சு. இதெல்லாம் எனக்கு ஒரு பாடமாக தான் நான் எடுத்துகிட்டு ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்த டைமில் எனக்கு பர்க்கத்தான வீடாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நிறைய துவா செய்யுங்க எனக்காண்டி. பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு நல்ல டயர்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் போல் படுத்துட்டார். ஃபேனு லைட் எல்லாமே மாற்றிட்டு ஸோ காலையில் பால் காய்ச்சி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டிலெலாம் எதுவுமே செட் பண்ணல, ஹாலில் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹால் மட்டும் கொஞ்சம் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து சமைச்சிடலாம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சும் போது மீன் அண்ணன் தான் வைப்பாங்க. பட் நான் வந்து இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாதம் வச்சு சிக்கன் வந்து கிரேவி மாதிரி, அதாவது செமி கிரேவி மாதிரி செஞ்சிட்ருந்தேன். செஞ்சு எக்கு பாயில் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அந்த டே வந்து எங்களுக்கு அப்படி தான் போயிடுச்சு. ரொம்ப வந்து டயர்டான ஒரு டேன்னே சொல்லலாம்.
வாங்கிட்டு வந்து டயர்டில் செய்யவே முடியல. பட் ஹஸ்பண்ட் வந்து செஞ்சிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலே செஞ்சிட்டேன். செமி கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டு எக்கு ஒரு சைட் பாயில் பண்ணி வச்சுட்டு சாதம் வந்து குக்கரில் வச்சு விட்டுட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு எங்கள் டே வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதும் யாருக்கு பண்ணணும் எதுக்கு பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சு தாங்க பண்ணுன்ற மாதிரி இருக்குது. நம்ம வந்து நல்ல எண்ணத்தோடு தான் பண்ணுவோம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் வந்து சில சுயநலவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் எல்லாமே சுரண்டிட்டு நம்மளுக்கு காலை வாரி விட்டுட்டு போகிற மாதிரி தாங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எப்படி தான் இருக்காங்கன்னு தெரியல. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹெல்ப் யாராவது செஞ்சுருந்தாலும் அது கடைசி வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். மறக்காமல் இருந்தால் தானேங்க மனித குணம். வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா? Thanks for வாட்சிங்.